Friends, welcome to my channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு விலாக் தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து பிரமிட் கோயில் வந்திருக்கிறோம், காலாப்பட்டை தாண்டி. இது செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் இங்கே வர்றது. இங்கே பாருங்கள், இதுதான் கோயில். இது வெளியில் இருக்கிறது. செமத்தியாக என்ஜாய் பண்ணலாம் நீங்கள் வந்தீங்கன்னா. அது அந்த கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி விநாயகர் இருக்கிறாரு. விநாயகரை ஃபஸ்ட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கோயில் உள்ளே நடராஜர் தான் உள்ளே இருக்கிறாரு. நம்ம பார்க்கலாம் வாங்க. உள்ளே பாருங்கள், படிக்கட்டு ஏர் ஏறின உடனே என்ட்ரன்ஸ்லேயே இருக்கிறாரு. செம்மையாக இருக்கும். பசங்க நம்ம கோயிலும் பார்த்த மாதிரி இருக்கும், பசங்களும் விளாடின மாதிரி இருக்கும். நீங்கள் நிறைய இது மாதிரி பார்க்கலன்னா வந்து பாருங்கள். நானே தான் ஃபஸ்ட் டைம் போய் பார்க்குறேன். செம்மையாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே பாருங்கள், நடராஜர் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பீச் இருந்தது. பக்கத்தில் பீச்சுக்கு போயிட்டு நாங்கள் விளையாட போனோம். இதை குளிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஏய் ஏய். உக்காரு உக்காரு, தண்ணியில குளியா, உக்காரு, தண்ணியில உக்காரு. அம்மா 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 நவருங்க. ஆ okay done okay done. ஏய் வாங்க வா. ஓ வீடியோவா? ஐயம்மா அம்மா அம்மா யா யாச்சி போடுறா, தூக்கிக்கோ. வா அம்மா குமாரி. ஆடா ஆடாடாடாடா, பாண்டிச்சேரி ஃபிகரு ஆரோ பீச்சில் குளியல்.
அப்படியே குளிச்சுட்டு மதியம் வந்து சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கின்னு உட்காந்துன்னு இருக்கிறோம் பாருங்கள். ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பொட்டானிக்கல் கார்டன் வந்துட்டோம். இங்கே வந்து விளாட ஆரம்பிச்சிட்டோம். விளையாட்டு அதுக்கப்புறம் ட்ரெயின் இங்கே ஒன்று இருக்குது, ட்ரெயின். அதில் புக் பண்ணிவிட்டு ட்ரெயினில் போக கிளம்பிட்டோம் நாங்கள். வாங்க நீங்களும் ட்ரெயினில் போகலாம். இங்கே பாருங்கள், ட்ரெயினில் போகிறோம்.
உள்ள போவோம் பாருங்க அந்த ரைட்டு. எந்த தேட்டரே வச்சிருக்குது. ஆனா அந்த படத்துல கூட காமெடி இல்லடா, எங்கடா இவங்க ரெடி பண்றானுங்க. இன்டர்வல் போட்டது கரெக்டா இன்டர்வல். நாங்க இப்ப தலைக்கு கொச்சி ஸ்விம்மிங் பண்ணுவோம். எதிலே குட்டையிலே. அங்க வேற அங்க வேற.
பேக் முடிஞ்சிடுச்சு. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.